ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பீட்ரூட் அழகு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை பார்த்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்போயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா அதிகளவு சத்து இருக்குது. இதை கட்டாயம் சாப்பிட வேண்டியதும் அவசியமாகும். இதை முக அழகிற்கும் நாம் பயன்படுத்தலாம். பீட்ரூட் கூட அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், தேல் ஒரு டீஸ்பூன், பீட்ரூட்டுடைய சாறு இவற்றை எடுத்து அதை கூட நல்லா பேஸ்ட்டு போல் கலந்து கொள்ளுங்க. இதை முகம் மற்றும் கழுத்து ஆகிய பகுதிகளை தடவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும். பிறகு முகம் கழுவுனீங்க அப்படின்னா முகம் மிகவும் பிரகாசமாக காட்சியளிக்கும். இதை தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா பருக்கள் மற்றும் பருக்களின் தழும்புகளானதும் மறையும். பீட்ரூட்டை நல்லா மசித்துக்கோங்க. அது கூட பால் சேர்த்து முகத்தில் பேக் போடணும். இதனால் முகமானது சிவப்பாக காட்சியளிக்கும். இது போல் நீங்கள் செய்வதால் முகம் குளிர்ச்சியாகவும் மிருதுவாகவும் காட்சியளிக்கும். பீட்ரூட்டை பயன்படுத்தி முகத்தில் உள்ள பருக்களை விரட்டி அடிக்கலாம், கரும்புள்ளிகளை போக்கலாம், முகத்தின் சிவப்பாக தக்க வைத்துக்கொள்ள இது உதவும். வெயிலில் அலைவதால் முகத்தில் பார்த்திங்கன்னா நிறம் மங்கி களையிழந்து காணப்படும். இதனை சரி செய்ய பீட்ரூட் சிறிது எடுத்துக்கோங்க. அதை மாதம் ஒரு முறை நீங்கள் பீட்ரூட் ஃபேஷியல் ஃபேஸ் பேக் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய முகம் பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கும்.
இந்த ஃபேஷியல்
பேக் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா மசித்து எடுத்துக்கோங்க. இது கூட கடலை மாவு மற்றும் பன்னீர் சேர்த்துக்கோங்க. இதை பேஸ்ட்டு போல் செய்து முகத்தில் பேக் போட்டால் உங்களுடைய சிவப்பாக சிவப்பழகானது மேலும் பொலிவுடன் காட்சியளிக்கும். சருமத்தில் வறட்சியை போக்க பீட்ரூட் துருவல்கள் மட் துருவல் கூட வாழைப்பழத்தை சேர்த்து பேக் போட வேண்டும். இதனால் முகம் வறட்சி தன்மை இல்லாமல் இருக்கும்.
எண்ணெய்.
சருமம் இருக்கிறவங்க பீட்ரூட் கூட பப்பாளி பழத்தை சேர்த்து முகத்தில் பேக் போட்டிங்க அப்படின்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும். பருக்களின் வடுக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை சரி செய்ய நீங்கள் பீட்ரூட்டை நன்றாக அரைத்து அது கூட ஓட்ஸ் சேர்த்து பருக்களின் மீது தடவிட்டு வரணும். இதனால் பருக்கள் இருந்த வடுக்கள் சுத்தமாக மறைஞ்சு உங்களுக்கு அழகாக இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.